Dr. Paul Dhinakaran அவர்கள் கலந்து கொள்ளும் சிறப்பு ஞாயிறு ஆசீர்வாத கூட்டம் Nov 9 ஞாயிறு காலை 9:30 மணிக்கு நடைபெறும் இடம் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், JC house, 72 Rajaji சாலை, பாரிமுனை, சென்னை, கடற்கரை ரயில் நிலையம் எதிரில்.
இன்று ஆண்டவர் எனக்கு சொன்னார், உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் கட்டுகளில் இருந்து விடுதலையாக்கப் போகிறேன் என்று. இன்று நீங்கள் ஒவ்வொருவரும் ஆவியிலே உயிரோடு எழும்ப போகிறீர்கள். ஒரு பலன் உங்களை நிரப்பும், ஒரு தைரியம் உங்களை நிரப்பும், ஒரு வல்லமை உங்களை நிரப்பும், ஒரு மகிமை உங்களை நிரப்பும். நான் இயேசுவின் பிள்ளை என்ற தைரியம் உங்களுக்குள் வரும். அதுதான் பரிசுத்த ஆவியானவர் செய்யும் மகா பெரிய கிருபை. ஆண்டவர் சொல்லுகிறார், துஷ்டன் இனி உன் வழியாய் வருவதில்லை.
உங்கள் தீராத நோய், நெடுநாளாய் முடிவிற்கு வராத பிரச்சனைகள் ஆகியவற்றுக்காக சிறப்பு பிரார்த்தனையை Dr. பால் தினகரன் அவர்கள் ஏறெடுக்க உள்ளார். கலந்து கொள்ளும் அனைவருக்கும் உங்கள் அன்பு சகோதரர் தனித்தனியாக ஜெபிப்பார்கள். யாவரும் குடும்பமாய் கலந்து கொண்டு தேவ ஆசீர்வாதத்தை பெற்று செல்லுங்கள். மேலும் விவரங்களுக்கு 8754504004 என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். மறந்து விடாதீர்கள், Nov 9 ஞாயிறு காலை 9:30 மணிக்கு சிறப்பு ஞாயிறு ஆசீர்வாத கூட்டம்.